பர்டிகுலராக சுகர் இருக்கிறவங்க இதை பயன்படுத்துனீங்கன்னா immediate result hundred percent result வருங்க. இப்போ நான் சொல்கிற இதை பயன்படுத்துறதுனால எந்த சைட் எஃபெக்ட்டும் கிடையாது. அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் செயல்படுத்துங்க. அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்க போகிறோம். இந்த செயல்முறை நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். உங்கள் உடலில் என்ன மாற்றம் வருதுங்கிறத என்னோட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை என்னுடைய number nine zero eight zero two seven four two eight zero voice message கொடுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட பேசிக்கிறேங்க. உங்கள் புரிதல் தன்மையை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா இன்னும் சிறப்பாக அற்புதமாக செயல்படுத்தலாம், மற்றவங்களுக்கு சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் கேட்குறேன். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னீங்கன்னா, உடல் எரிச்சல் நிறைய பேருக்கு இருக்கும். உடம்பு ஃபுல்லாக ஒரு டார்ச்சராக ஒரு எரிச்சலாக இருக்கும், ஒரு வலியாக இருக்கும். பார்த்திங்கன்னா பாத எரிச்சல், பாத குடைச்சல் அப்படின்னு சொல்லலாம். பாதம் எரிச்சலாக இருக்கும். அப்புறம் இந்த சிறுநீரகம் போகும் பொழுது ஒரு எரிச்சல் இருக்கும், ஒரு டயர்ட்னஸாக இருக்கும், ஒரு டல்லாக இருக்கும், எந்த வேலையுமே செய்ய முடியாது, அந்த மாதிரி ஒரு டயர்ட்னஸாக இருப்பாங்க. அதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த சுகர் இரநூறு பாயிண்ட்டுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நான் சொன்ன இந்த சூழ்நிலைகள்லாம் சிறப்பாக நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுலேருந்து எப்படி வெளியில் வரலாம் அப்படிங்கிறது தான். பர்டிகுலராக சுகர் இருக்கிறவங்க இதை பயன்படுத்துனீங்கன்னா immediate result hundred percent result வருங்க. இப்போ நான் சொல்கிற இதை பயன்படுத்துறதுனால எந்த சைட் எஃபெக்ட்டும் கிடையாது. அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் செயல்படுத்துங்க. ஜஸ்ட் ஒரு முப்பது நாள் பயன்படுத்திட்டு எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் அனுபவத்தை என்னோட ஷேர் பண்ணுங்கள். அதாவது என்னென்னங்க, அந்த நாவல் பழம்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த நாவல் பழம் கொட்டைக்கு அவ்வளோ மகிமை இருக்குங்க. ஓகேங்களா? இது என்ன ஆகும்னா, அந்த கொட்டையை எந்த மாதிரி சாப்பிட்லாம் என்னங்கிறது நான் சொல்கிறேன். வீட்டிலே கூட நம்ம செஞ்சுக்கலாம். ஏன்னா இது ஒரு நம்மளே வீட்டில் ரெடி பண்ணக்கூடியது தான். என்ன ஆகும்னாங்க, அந்த கொட்டையை நம்ம டெய்லி பார்த்திங்கன்னா காலையில் நேரத்தில் ஃபஸ்ட்டு ஃபுட்டு, அதுதான் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு அஞ்சு கிராம் இல்லை ஒரு ஸ்பூன் எடுத்து வாட்டரில் கலக்கி நீங்கள் குடிச்சிருங்க. இந்த உடல் வலி, இந்த உடலில் ஒரு குடசல், இந்த பாத குடைசல், அது பார்த்திங்கன்னா சிறு நர்வ்ஸ், சிறு நரம்புகள்லாம் நிறைய நம்ம உடம்புல இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா அந்த பிளாக்ஸு அதெல்லாம் ரிமூவ் ஆகிடும். ரொம்ப டயர்ட்னஸ் இருக்காது, ஒரு சோம்பேறித்தனம் நம்மக்கிட்ட இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் பார்த்திங்கன்னா சுகர் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டல்லாக இருப்பாங்க, எதையுமே செய்ய முடியல, சோர்ந்து சோர்ந்து படுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் இதை வந்து ஒரு முப்பது நாள் இந்த கொட்டையை பவுடரை ஒரு அஞ்சு கிராம் நீங்கள் பயன்படுத்திகிட்டே வாங்க. ஒரு முப்பது நாளுக்கு அப்புறம் என்ன ரிசல்ட்டுன்னு சொல்லுங்கள். மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம ரத்த குழாயில் அந்த பிளாக்கெல்லாம் எடுத்துரும். அந்த இரத்த குழாயில் நிறைய அந்த தேவையில்லாத தண்ணிகளை சிறுநீராக மாற்றுறதுக்கு எல்லாத்துக்குமே இது ஹண்ட்ரட் பர்சன்ட் எக்ஸிக்யூட் பண்ணும். பெரிபெரல் நியூரோபதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் ஆகிடும். ஓகேங்களா? நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். அந்த நரம்பியல் பிரச்சனை எல்லாமே க்யூர் ஆகிடும். நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா இந்த மாதிரி டயர்டாக இருக்குது சார், பாத குடைச்சலாக இருக்குது, சோம்பேறித்தனமாக இருக்குது, என்ன செய்யணும்னு தெரியலன்னு கேட்டிங்கன்னா நிறைய டானிக்லாம் எழுதி கொடுப்பாங்க. இந்த விட்டமின் இல்லை, இந்த விட்டமின் இல்லை அப்படின்னு சொல்லி நர்வ் சம்மந்தமாக நிறைய டானிக்லாம் கொடுப்பாங்க. அது பார்த்திங்கன்னா ரொம்ப செலவாகும். ஓகேங்களா? நான் என்ன சொல்கிறேன், அதில் சில கெமிக்கல் கண்டென்ட் வேறு நிறைய கலந்துருக்கும். ஆனால் நான் சொல்கிறது இந்த நாவல் பழம் அப்படிங்கிறது, இந்த நாவல் பழம் கொட்டை பவுடரை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா Hundred percent side effect கிடைக்காது. நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கினீங்கன்னா ஒரு பாக்கெட்டே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, நாற்பது ரூபாலே கிடைக்குது. சிறப்பாக நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். இல்லை சார் என்கிட்ட மரம் இருக்குது, இல்லை நாவல் பழம் நான் வாங்கினேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த நாவல் பழம் வாங்கும் பொழுது ஒரு நாட்டு பழமாக பார்த்து வாங்குங்க. அந்த பழம் சாப்பிட்ட பிறகு அந்த கொட்டையை நல்லா ஒரு ஆறு நாள் ஏழு நாள் வெயிலில் நல்லா காய வைங்க. ஒரு ஆறு நாள் ஏழு நாளுக்கு அப்புறம் காய வச்சதுக்கப்புறம் அந்த மேல் தோலை லைட்டாக எடுத்துருங்க. எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி நிழலில் ஒரு மூணு நாள் நாலு நாள் நல்லா காய வைங்க. காய வச்சுட்டு அதை பவுடர் பண்ணி நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தலாம். ஒரு நாளைக்கு அஞ்சு கிராம் பயன்படுத்தலாங்க. இதில் எந்த சைடு எஃபெக்ட்டுமே வராதுங்க. சுகர் இருக்கிறவங்க தான் பயன்படுத்தணும்னு கிடையாது. சுகர் இருக்கிறவங்க பயன்படுத்தினா is result அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவாக தெரியும். நான் என்ன சொல்கிறேன், சுகர் இல்லாதவங்க கூட இதை நீங்கள் லைஃப் ஃபுல்லாக நம்ம ஒரு சாப்பிட்டுட்டே வந்தோம்னு வச்சிங்களேன், நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா அந்த சோர்வு, அந்த உடம்பு வலி, ஒரு டயர்ட்னஸ்ஸு, நம்ம அந்த சின்ன நர்வ்ஸில் இருக்கிற பிளாக்கு எல்லாமே ரிமூவ் ஆகி ரொம்ப தெளிவாக நலமாக இருக்கலாம். அற்புதமாக இதை செயல்படுத்தி பாருங்கள். ஸோ செயல்படுத்திட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். பர்டிகுலராக இது எதுக்காக சொல்கிறேன்னாங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேர் சுகர் இருக்குதுன்னு வச்சிங்களேன், அந்த நூறு பேரில் ரெண்டு பேருக்கு கூட இதை தெரியல. நான் இதை சர்வே பண்ணேன், எத்தனை பேர் நம்மளோட இன்ட்ராக்ட் பண்ணுறாங்களோ அவங்களோட எல்லாம் நான் பேசும்பொழுது சுகர் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட்டே தெரியல. தயவு செய்து பல லட்சங்களை கொடுத்து பல மாத்திரைகளை வருஷம் ஃபுல்லாக நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு நான் சொல்கிற இந்த வழிமுறைகள், இது பெரியவங்க சொன்ன வழிமுறைகள் தாங்க. நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா அட்லீஸ்ட் இந்த சுகர் இருக்கிறவங்க பர்டிகுலராக இதை சாப்பிட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்யூஷன் வருங்க. சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். ஏன்னா இது நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கருத்துக்களை நான் தெளிவாக சொல்கிறேன். இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நிறைய வேலை செய்வோம், பார்த்தீங்கன்னா ஒரு டயர்ட்னஸ் ஆகும், அதுவும் இதில் கிளியர் ஆகும். அதே மாதிரி லேடிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதவிடாய் காலத்தில், இந்த பீரியட் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெயின் இருக்கும், ஒரு டல்னஸ் இருக்கும். நீங்கள் இதை ரெகுலராக எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த டயர்ட்னஸ்ஸு எதுவுமே இருக்காது. ஸோ சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பயனுள்ளதாக நீங்கள் இருக்கும் அப்படின்னு நம்புனீங்கன்னா, பயன்படுத்தி பிரயோஜனமாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.